இந்த பூனை பாருங்க, அந்த குழந்தைங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேருக்கு ஆகுறதில்லன்னு நினைக்கிறேன். ஓனர் அம்மா குழந்தை எடுத்துன்னு வந்து உட்கார வைக்கிறாங்களா, அது பாருங்க செய்யறது ஓடிடுது அங்கே. குழந்தைங்க அழுதாலே பாருங்க, குழந்தை அழுது அது ஓடுது பாருங்களேன், அது பார்க்கறது பாருங்க. இவங்க ரெண்டு பேர் உள்ள அன்பு பாருங்களேன், ஃபனியாக இருக்குல்ல, எவ்வளோ க்யூட்டாக பண்ணுது பாருங்களேன் அந்த பூனை ஒன்று. அந்த குழந்தை அழுந்தா பாருங்க, குழந்தை அழுந்தா அப்படியே பார்க்குறது பாருங்க, ஓடுறது பாருங்க. தூங்கி நின்றா பாருங்க, தொட்டியில் ஆட்டி விடுறது. பால்கனி சைடு போகுது குழந்தை, அது தடுக்கிறது பாருங்க, போகாது என்ன விழுந்துருவேன்னு. இப்போ எப்படி அன்பு வச்சிருக்கு பாருங்களேன் பூனை, அந்த மனுஷங்க மேலே வச்சிருக்க அன்பு என்ன சொல்கிறது. ஓ, இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள்.